வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். நான் இன்னைக்கு விநாயகரை பத்தி நிறைய பேருக்கு தெரியாத சில விஷயங்களை சொல்ல போறேன். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விநாயகருக்கு ஆறுபடை வீடு இருக்கு தெரியுமா? முருகப்பெருமானுக்கு எப்படி ஆறுபடை வீடு இருக்கோ அதே மாதிரி விநாயக பெருமானுக்கும் ஆறுபடை வீடுகள் இருக்கு. முதல் வீடு திருவண்ணாமலை, அங்க இருக்கிறவரு செந்தூர விநாயகர். ரெண்டாவது வீடு திருக்கடையூர், அங்க இருக்கிறவரு கள்ள வாரண விநாயகர். மூணாவது வீடு திருநாரையூர், அங்க இருக்கிறவரு பொல்லா பிள்ளையார். நான்காவது வீடு மதுரையில முக்குருணி விநாயகரா இருக்கிறாரு. ஐந்தாவது வீடு விருத்தாச்சலத்துல இருக்கிற ஆழத்து விநாயகர். ஆறாவது வீடு காசியில இருக்கிற துண்டி விநாயகர். இந்த மாதிரி விநாயகருக்கு ஆறு படை வீடுகள் இருக்கு. இந்த ஆறு படை வீடுகளுக்கும் போய் நம்ம தரிசனம் பண்ண நமக்கு வேண்டிய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். இந்த உலகுக்கு முதல்வனான ஞானத்தின் தலைவனான விநாயகரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த விநாயகர்ல பதினாறு வகை கணபதி இருக்குதுங்க. இதுக்கு ஷோடச கணபதினு சொல்லுவோம். இந்த பதினாறு வகை கணபதிகளையும் ராமேஸ்வரத்துல உள்ள சங்கட மரத்துல எழுப்பப்பட்டுள்ள தூண்ல ஒரு தூண்ல இருக்குங்க. அதே மாதிரி சென்னையை அடுத்த திருவான்மியூர்ல ஸ்ரீ அருள்மிகு மருந்தீஸ்வரர் கோயில் வளாகத்துல ஸ்ரீ விஜய கணபதி சன்னதி மண்டபத்தின் மேலே வெளியே சின்ன வண்ண மூர்த்திகளாக இத அமைச்சிருப்பாங்க. இந்த ஷோடச கணபதி யார் யாருன்னா பால கணபதி, தருண கணபதி, பக்த கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதி, த்விஜ கணபதி, சித்தி கணபதி, உச்சிஷ்ட கணபதி, விக்னராஜ கணபதி, ஷப்ர கணபதி, ஹேரம்ப கணபதி, லக்ஷ்மி கணபதி, மகா கணபதி, புவனேச்ச கணபதி, நிருத்த கணபதி, ஊர்த்துவ கணபதி. இந்த பதினாறு கணபதிகளையும் தான் ஷோடச கணபதினு சொல்லுவாங்க. இந்த பதினாறு கணபதிகளான சோடச கணபதிகளையும் தினமும் காலையிலையும் மாலையிலையும் மனசார தியானித்து வர நம்மளோட எண்ணிய காரியங்கள் எல்லாமே தடையில்லாம நடக்குங்க. அதே மாதிரி தாங்க சங்கடஹர சதுர்த்தி விரதமும். ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னால நிறைய பேருக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. நிறைய பேரு அதை கடைபிடிச்சிட்டு இருக்கல. ஆனா நாளடைவுல அது நல்ல பிரபலமாயிருச்சு. நிறைய பேரு இப்ப அதை கடைபிடிக்கிறாங்க. அதோட வழிமுறைகள் நிறைய பேருக்கு தெரியலைங்க.
சங்கடஹர சதுர்த்தி விரதம் மாசி மாதத்துல வர்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சதுர்த்தி திதியில முதல்ல ஆரம்பிக்கணும். இந்த செவ்வாய்க்கிழமை வர்ற சதுர்த்தி திதியில ஆரம்பிச்சு அடுத்து வர்ற இருபத்தி ஓரு சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்ளணும். அப்ப நீங்க என்ன மனசுல நினைச்சீங்களோ உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய சங்கடங்கள் கண்டிப்பா விலகக்கூடிய நல்ல ஒரு அந்த விஷயத்த கண்கூடா பாப்பீங்க. எப்படி ஆரம்பிக்கணும்னா, காலையில எந்திரிச்ச உடனே கணேச காயத்ரிய சொல்லணும். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இத பதினோரு முறை ஜெபிச்சுட்டு அன்னைக்கு முழுவதும் விரதமாய் இருந்து சாயந்தரம் மாலை வேளையில விநாயகரை பூஜித்துட்டு இரவுல வர்ற சந்திரனை பார்த்துட்டு பிரார்த்தனை செஞ்சு முடிக்கிறது தாங்க இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம். சஷ்டி விரதம் யாருக்கு இருப்போம்? முருகன் தான் நினைவுக்கு வருவாரு. சஷ்டி நாள்ல ஸ்ரீ முருகனுக்கு விரதம் இருப்போம், அம்மனுக்கு விரதம் இருப்போம். ஆனா விநாயகருக்கும் சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. எப்படின்னா, அதை எப்ப ஆரம்பிக்கணும்னா கார்த்திகை மாதத்துல வர்ற தேய்பிறை பிரதமை திதியில ஆரம்பிக்கணுங்க. அதுல ஆரம்பிச்சு மார்கழி மாதத்துல வர்ற வளர்பிறையில வர்ற சஷ்டி திதி வரைக்கும் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். இப்படி கடைபிடிக்கிறவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை வரம் விநாயக பெருமான் அருள்வார். அது போலவே சித்தி விநாயகர் பூஜைன்னு உங்களுடைய காரியங்கள் தடையா இருந்தா எண்ணிய காரியம் நல்லபடியா நிறைவேறணும்னா இந்த பூஜை முறையை நீங்க மேற்கொள்ளலாம். பாண்டவரோட தலைவரான தர்மபுத்திரர் கூட இந்த பூஜைய செஞ்சாருன்னு ஒரு கதை இருக்கு. புரட்டாசி மாசத்துல வர்ற வளர்பிறை சதுர்த்தி திதியில இந்த விரத பூஜையை நீங்க செய்யலாம். படுத்த படுக்கையா எந்திரிக்க முடியாம நோய் நொடியில இருந்து கஷ்டப்பட்டுட்டு வர்றவங்களுக்கு நோய் நொடியில இருந்து தப்பி பூரண ஆயுளோட வாழ்றதுக்கு துர்வா கணபதி விரத பூஜைன்னு ஒரு கணபதி விரத பூஜை இருக்கு. அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா படுக்கையில இருந்தவங்க கூட சீக்கிரமா நோயில இருந்து நிவாரணம் பெற்று எழுந்து நடக்கக்கூடிய விநாயகரோட அருள் ஆச்சரியப்படுத்தக்கூடிய நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்குதுங்க. இப்படி விநாயகரை பத்தி நிறைய முக்கியமான விஷயங்களை எனக்கு தெரிஞ்ச அளவு சொல்லி உங்களையும் சந்தோஷப்படுத்தி நானும் சந்தோஷமா இருக்கேன். நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.